Hello friends, welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா, tnpsc போட்டித் தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வி எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அந்த கேள்வி சம்பந்தப்பட்ட தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2024 Group 4 வந்த ஒரு Polity கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஏதோ ரெண்டு மாநிலங்களுக்கு ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது, அது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான விடை பஞ்சாப் மற்றும் ஹரியானா. இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 இடத்துல இருக்குதுங்க. உயர்நீதிமன்றத்தை பற்றி 3 இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. 8ஆம் வகுப்பில் நீதித்துறைன்னு ஒரு பாடம் இருக்குது, அங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பில் மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்குது, அதுலேயும் பேசியிருக்கிறாங்க. 12ஆம் வகுப்பில் இந்திய நீதித்துறைன்னு ஒரு பாடம் இருக்குது, அங்கேயும் பேசியிருக்கிறாங்க. மூணையும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல 8ஆம் வகுப்பை பார்க்குறோம். 8ஆம் வகுப்பில் நவீன இந்தியாவில் நீதித்துறைங்கிற தலைப்பில் நீதித்துறையுடைய பரிணாம வளர்ச்சியை பேசியிருக்கிறாங்க. அதாவது ஆங்கிலேயர் வந்த பிறகு தான் நீதித்துறைங்கிற கான்செப்ட் ப்ராப்பராக உருவாக ஆரம்பிச்சது. எப்படி உருவாச்சுன்னா, மதராஸ், பம்பாய், கல்கத்தா இந்த 3 இடங்கள்லையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேயர் நீதிமன்றங்கள் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. 1727 உருவாக்குனாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானது என்னது? மேயர் நீதிமன்றம் தான் உருவாச்சு. அதற்கு பிறகு 1773 ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி இந்த 3 இடங்களில் இருந்ததையும் உச்ச நீதிமன்றமாக கன்வெர்ட் பண்ணாங்க. உச்ச நீதிமன்றமாக உடனே மாற்றினாங்களான்னு கேட்டால் மாற்றலை, ஒவ்வொன்றா மாற்றினாங்க. ஃபஸ்ட்டு கல்கத்தாவை மாற்றினாங்க. அந்த கல்கத்தா உச்ச நீதிமன்றம் எங்கே இயங்குச்சுன்னு கேட்டிங்கன்னா, கல்கத்தாவில் வில்லியம் கோட்டைங்கிற ஒரு கோட்டை இருந்தது. அந்த கோட்டையில் தான் உச்ச நீதிமன்றம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது. அதன் முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் எலிசா இம்பே. இதை நோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, கல்கத்தாவில் ஃபஸ்ட்டு உருவாக்கிட்டாங்க. அதற்கு பிறகு 1801 மதராஸ் சென்னையிலையும் 1824 பம்பாயிலையும் உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. அதாவது 3 இடத்துல இருந்த மேயர் நீதிமன்றத்தை அப்படியே உச்ச நீதிமன்றமாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு 1862 உயர்நீதிமன்றங்களாக அந்த மூணையும் மாற்றிட்டாங்க. எப்படி மாற்றினாங்கன்னா, விக்டோரியா மகாராணி ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றத்தை அப்படியே உயர்நீதிமன்றமாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அடுத்து இன்னும் சில தகவலை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, வாரன் ஹேஸ்டிங் பிரபு அப்படிங்கிறவர் 1773 சம்திங்கில் வாழ்ந்தவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் நீதிமன்றத்தை உருவாக்கிட்டார். அதாவது ஒவ்வொரு வட்டாரத்திலையும் ஒரு குற்றவியல் நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம் இருந்தது.
அங்கே கொடுக்குற தீர்ப்பு நமக்கு சரியாக படலை அப்படின்னா மேல்முறையீடு பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை உருவாக்கியிருந்தார். யார்? Warren Hastings. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே மேல்முறையீட்டு நீதிமன்றம் இருந்தது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரக குற்றவியல் நீதிமன்றம், மபுசில் திவானி அதாலத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஊரக குற்றவியல் நீதிமன்றம், மபுசில் பௌஸ்தாரி அதாலத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றங்களை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வாரன் ஹேஸ்டிங் உருவாக்குனார். அதுக்கு பிறகு வந்த காரன்வாலிஸ் பிரபு அவர் என்ன பண்ணிட்டா அப்படின்னா எல்லா மாவட்டத்திலையும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தேவையில்ல, 4 இடத்துல இருந்தால் போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு நாலே நாலு இடத்துல மட்டும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை கொண்டு வந்தார். எந்தெந்த இடங்கள்? கல்கத்தா, டாக்கா, மூர்சிதாபாத், பாட்னா. இந்த 4 இடங்கள்லையும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை கொண்டு வந்துட்டார். யார்? காரன்வாலிஸ் பிரபு. அதுக்கு பிறகு வந்த வில்லியம் பெண்டிங் பிரபு 4 இடத்துல எதுக்கு இருக்கணும், அதை தூக்கி ஒரே இடத்துல மட்டும் போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 இடத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அலகாபாத்தில் சதர் திவானி அதாலத்தையும் நிசாமத் அதாலத்தையும் உருவாக்கிட்டாரு. மேல்முறையீடு பண்ணணும்னா எங்கே போகணும்? அலகாபாத்துக்கு தான் போகணுங்கிற மாதிரி பண்ணிட்டாரு வில்லியம் பெண்டிங் பிரபு. அதற்கு பிறகு மெக்காலே தலைமையில் சட்ட ஆணையத்தை அமைக்கிறாங்க. அந்த ஆணையத்துடைய பரிந்துரை அடிப்படையில் சட்டங்களையும் உருவாக்குறாங்க. என்னென்ன சட்டங்களை உருவாக்குனாங்கன்னு பாருங்க. 1859ஆம் ஆண்டில் உரிமையியல் நடைமுறை சட்டம் அதை கொண்டு வந்தாங்க. 1860இல் இந்திய தண்டனை சட்டம், இந்திய பீனல் கோர்ட்டுன்னெலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சட்டங்கள்லாம் பாருங்கள் 1860லேயே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து 1861இல் குற்றவியல் நடைமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டங்கள்லாம் முக்கியம்ப்பா. 1859இல் உரிமையியல் நடைமுறை சட்டம், 1860இல் இந்திய தண்டனை சட்டம், 1861இல் குற்றவியல் நடைமுறை சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. இப்படி 3 இடத்துல இருந்த உச்சநீதிமன்றங்கள் அடுத்து 1862இல் உயர்நீதிமன்றமாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு 1935இல் கூட்டாட்சி நீதிமன்றமாக உருவாக்கப்படுது, ஒரே நீதிமன்றமாக மாற்றுறாங்க. அதற்கு பிறகு மேல்முறையீடு பண்ணுற இடத்த வந்து மாற்றிட்டாங்க. எங்கே மாற்றிட்டாங்கன்னா இங்கிலாந்தில் பிரிவி கவுன்சிலின்னு ஒன்று இருந்தது, அங்கே தான் நம்ம போய் மேல்முறையீடு பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. அடுத்து 1935 சம்திங்கில். அதுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு தான் உச்சநீதிமன்றங்கிறத உருவாக்குறாங்க. 1950 ஜனவரி 28ஆம் நாள் உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்டது. புரியுதுங்களா? உச்சநீதிமன்றம் தான் இப்போ இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். அங்கே தான் ஃபைனலாக நம்ம போக முடியும், அதை தாண்டி போக முடியாது. அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1862ஆம் ஆண்டு கல்கத்தா உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்டது. அதாவது விக்டோரியா மகாராணியுடைய பேரறிக்கை எப்போ வந்தது? 1862இல் வந்தது. அப்போ இருந்த உச்சநீதிமன்றங்கள் எல்லாத்தையுமே உயர்நீதிமன்றமாக மாற்றிட்டாங்க.
அப்படி பார்க்கும்போது 1862 உருவாக்கப்பட்ட கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் பாருங்கள், அலகாபாத் நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நாட்டின் மிகப்பெரிய நீதிமன்றம். நாட்டின் மிக பழமையானது கல்கத்தா, மிக பெரியது எதுன்னு பார்த்தா அலகாபாத். அடுத்தது நம்ம 10த்துக்கு போகிறோம். 10த்தில் மாநில அரசுங்கிற ஒரு பாடத்தில் நீதித்துறையை பற்றி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே பாயிண்ட் தான் வருது பாருங்கள். 1862ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றங்கள் கல்கத்தா, மும்பை, சென்னையில் தோற்றுவிக்கப்பட்டது. 3 இடத்துலையும் தோற்றுவிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஹைகோர்ட் வச்சுருந்தாங்க சுதந்திரம் அடைஞ்ச பிறகு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 1956 7வது திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. 7வது சட்ட திருத்தம்னு சொல்லிக்கலாம். அந்த சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தம் பண்ணிட்டாங்க. அதாவது 2க்கு மேற்பட்ட ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7வது திருத்தம் பண்ணிட்டாங்க. அடுத்தது அதன் அடிப்படையில் தான் இப்போ 2-3 மாநிலங்களுக்கு பொதுவாக உயர்நீதிமன்றம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருந்திருக்கு. சரி, ஓகே, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா கேள்வி, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பஞ்சாப்பு, ஹரியானா இந்த 2 மாநிலங்களுக்கும் பொதுவான நீதித்துறை ப்ளஸ் யூனியன் பிரதேசமாக இருக்கிற சண்டிகர், இந்த 3க்குமே பொதுவான நீதித்துறை எங்கே இருக்குன்னா சண்டிகரில் இருக்குது. சண்டிகரில் ஒரு ஹைகோர்ட் இருக்குதுப்பா. அது சண்டிகருங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம், அதுக்கும் அந்த ஹைகோர்ட்டு தான். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பஞ்சாபுக்கும் சண்டிகர் ஹைகோர்ட்டு தான், ஹரியானாவுக்கும் சண்டிகர் ஹைகோர்ட்டு தான். அப்போ 2 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு ஹைகோர்ட்டாக வச்சுருந்துருக்காங்க. அடுத்து கவுஹாத்தியில் இருக்கிற உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது? அசாமில் கவுஹாத்தி இருக்குது. அசாமுடைய தலைநகர் கவுஹாத்தி. அங்கே இருக்கிற உயர்நீதிமன்றம் பக்கத்தில் இருக்கிற 4 வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு பொதுவான நீதிமன்றமாக இருக்குது. எந்தெந்த மாநிலங்களுக்கு? அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். இந்த 4 ஸ்டேட்டுக்கும் ஒரு பொதுவான நீதிமன்றம் எங்கே இருக்குது? கவுஹாத்தியில் இருக்குது. அஸ்ஸாம் தலைநகர் கவுஹாத்தி. அடுத்தது இந்த நீதிமன்றத்துக்குன்னு சொல்லிட்டு சில கிளைகள் இருக்குதுப்பா. எப்படி சென்னை ஹைகோர்ட்டுடைய கிளை வந்து மதுரையில் இருக்குதோ அதே மாதிரி இந்த நீதிமன்றத்துக்கும் சில கிளைகள் இருக்குது. எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இட்டா நகரில் இருக்குது, கொஹிமாவில் இருக்குது, ஐஸ்வாலில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். அடுத்து யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற 9 யூனியன் பிரதேசத்தில் ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்தில் மட்டும்தான் ஹைகோர்ட்டு தனியாக இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. டெல்லிக்கு மட்டும்தான் தனியாக ஒரு ஹைகோர்ட் இருக்குது. வேறு எல்லாத்துக்குமே பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டுக்கு தான் போகணும். அடுத்தது இந்த உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இருப்பாங்கள்ல, ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், மற்ற நீதிபதிகள் இருப்பாங்க. அந்த நீதிபதிகள் எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்துக்கும் மாறுபடும். அதை முடிவு பண்ணுறது யார்? குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவார். ஒரு கோர்ட்டில் எத்தனை பேர் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறவர் குடியரசுத் தலைவர். இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் வந்து 28 மாநிலங்கள் இருக்குது, 9 யூனியன் பிரதேசம் இருக்குது. ஆனால் எத்தனை உயர்நீதிமன்றம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 25 உயர்நீதிமன்றம் இருக்குது. இதை பற்றி 10th முதல் பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. கடைசியாக உருவாக்கப்பட்ட உயர்நீதிமன்றம் வந்து அமராவதி உயர்நீதிமன்றம். இதை பற்றி அங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1862ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதம். ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. யார்? விக்டோரியா மகாராணி. எப்போ? 1862 ஜூன் 26ஆம் தேதி கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் சென்னை, மும்பை, கல்கத்தா 3 இடங்களிலும் உயர்நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு பாயிண்டை பாருங்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகமாகும். உலகத்திலேயே மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்கே இருக்குது? லண்டனில் இருக்குது. இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எங்கே இருக்குது? மெட்ராஸில் இருக்குது. இது வந்து மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. அடுத்தது உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் நீதி பேராணைகள் இருக்குது. நீதி பேராணையை பற்றி நாமளே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், சரிங்களா? வீடியோ முழுமையாக பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ கிளிக் பண்ணுங்கள். பேராணையை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சட்டப்பிரிவு 226 படி உயர்நீதிமன்றம் 5 வகையான நீதி பேரணையை வெளியிடும். சட்டப்பிரிவு 32 படி உச்சநீதிமன்றம் 5 வகையான நீதி பேரணையை வெளியிடும். உச்சநீதிமன்றம்னா 32, உயர்நீதிமன்றம்னா 226. அடுத்து 12க்கு போகிறோம். 12த்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். வீடியோவை எல்லாரும் பார்க்குறீங்க, வீடியோ பிடிச்சிருக்குல்ல? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்டில் போடுங்க, சரிங்களா? மறக்காமல் பண்ணிவிடுங்க. சரி, 12th என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு உயர்நீதிமன்றம் இருக்கணும்னு ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கு. பிறகு 1956 ஏழாவது சட்ட திருத்தம் பண்ணி அதை மாற்றிட்டாங்க. தற்பொழுது 4 மாநிலங்கள் ஒன்றுக்கும் அதிகமான மாநிலங்களுடன் இணைந்த உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளன. அதாவது 4 ஸ்டேட்டில் தனியாக ஹைகோர்ட்டு கிடையாது, பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டோட அது வந்து பங்கு கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 6 யூனியன் பிரதேசத்தில் இல்லை, இப்போ 9 யூனியன் பிரதேசம். இது வந்து பழைய எடிசன். ஸோ யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் டில்லியில் மட்டும்தான் உயர்நீதிமன்றம் இருக்குது, நம்ம முன்னாடியே பார்த்தோம். அடுத்தது இங்கே ஒரு பாயிண்ட் பாருங்கள். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதியின் எண்ணிக்கையை முடிவு பண்ணுறது யார்? குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவார். உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார்? அவரும் குடியரசுத் தலைவர் தான். எப்படி நியமனம் பண்ணுவார்னா, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி எந்த மாநிலத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதியை அப்பாயின்மெண்ட் செய்ய போகிறாரோ அந்த மாநிலத்தின் ஆளுநர். யார் யார் கூட பாருங்கள், உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ப்ளஸ் மாநிலத்தின் ஆளுநர் 2 பேரோடையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வாருங்க. அடுத்தது இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62 வயது. 62 வயது வரை அவங்க பணியில் இருப்பாங்க. ஒருத்தர் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆகணும்னா அவருக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்குது. அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், 10 ஆண்டுகள் நீதித்துறையில் வேலை பார்த்துருக்கணும், 10 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர், அதாவது நீதித்துறையில் வேலை பார்த்துருக்கணும்னா அவர் வந்து ஜட்ஜாக இருந்திருக்கணும் 10 வருஷம், அல்லது 10 வருஷம் ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருந்திருக்கணும். எப்படியாவது இருந்தால் தான் அவரை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் இப்போ வந்து 2 வீடியோ லிங்க் வரும். ஒன்று இது வரைக்கும் நம்ம போட்ட tnpsc வினாத்தாளுக்கான வீடியோ, அதை கிளிக் பண்ணி அந்த பிளேலிஸ்ட்டை பார்க்குறதுனாலும் பாருங்கள். இல்லைனா பேராணையை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ லிங்க்கும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.